மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுக்கிரனின் இடம் மாறுதல் காரணமாக எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பதை துல்லியமாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கின்ற உங்களுக்கு சுகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிர பகவான் தற்போது ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து ராசிக்கு பதினொன்றாம் இடமான கும்பம் ராசிக்குள் நுழைந்து நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானின் ஆட்சி வீட்டில் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மேஷம் ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் கோச்சாரத்தில் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் எந்த கிரகம் பயணித்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. எனவே இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நல்லபல சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக நிறைந்து உண்டு என்பதை சுக்கிரனும் சனியும் லாபஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றனர். உங்களுடைய வாழ்க்கையில் நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான திடீரதிர்ஷ்டங்களையும் மாறுதல்களையும் வாரிவழங்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக கருதப்படக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் திகழ்கின்றன. இப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகங்களும் இயற்கையிலேயே ஒருவருக்கொருவர் நட்பு கிரகங்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த இரண்டு கிரகநிலைகளும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரமென்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை என்பது பணவரவு உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளையும் எதிர்காலத்தை பற்றியான அச்சத்தை விளக்கக்கூடிய விதத்திலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரிவழங்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனவரி மாதத்தில் சுக்கிரனும் சனியும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலமாக இருவரும் தங்களுடைய ஏழாம் பார்வையால் பார்வையிடுகிறார்கள். எனவே கண்டிப்பாக பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சிரமங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் முழுவதுமாக விலகுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு நட்பு கிரகமாக கருதப்படுகிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களில் அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து வாரி வழங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உருவாகிறது. உங்களுக்கு சுகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சூரிய பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உயர்பதவிகள் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும்.
சுக்கிரன் மனோகாரகன் உடல்காரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானோடு சேர்க்கை பெறும்போது எதிர்பாராத பிரம்மாண்டமான பெருந்தொகையான பணவரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கிக் கொடுப்பார். சுக்கிர பகவான் தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெறும்போது பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் ஒவ்வொரு கிரகங்களுடனும் சேர்க்கை பெறும்போது வேறுபட்ட நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவான் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுடைய பணவரவுகளை வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வாய்ப்புகளை சிறப்பாக அமைத்துக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனெனில் உத்தியோகம் வியாபாரம் தொழிலுக்கு காரணகர்த்தா சனி பகவான், பணவரவுக்கு சுகபோகங்களுக்கு காரணகர்த்தா சுக்கிர பகவான். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக சுக்கிரன் மற்றும் சனி இரண்டு கிரக நிலைகளுமே கருதப்படுகின்றன. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அமைப்பில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட உயர்நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களை சுக்கிர பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கடந்த காலங்களில் உங்களுக்கு நிகழ்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் மாறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான அனுபவ அறிவுகள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. சுக்கிரனை பொறுத்தமட்டில் கோச்சாரத்தில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபாரமான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். இப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று கருதக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து இந்த தருணத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளை பொறுத்தமட்டில் சுக்கிர பகவான் மிகவும் பலமாக பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மற்ற பெரும்பான்மையான கிரகநிலைகளும் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரிய பகவான் ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் புத்திக்கு வித்தைக்கு அறிவுக்கு காரகரான புதன் பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது பகவான் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தில் வலுவாக அமோகமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான கிரகநிலைகளின் அமைப்பு பலமாக உங்களுக்கு இருக்கின்றபோது இந்த தருணத்தில் நீங்கள் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் அதீதமான முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தை பொறுத்தமட்டில் நீங்கள் நினைத்த காரியங்களை மிகச்சிறப்பாக கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரன் மற்றும் ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராமல் பல்வேறு விதங்களான நன்மைகள் தானாகவே உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. பல்வேறு விதங்களான பணவரவு உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் இடர்பாடுகள் அனைத்தும் நீங்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உருவாகிறது. பணவரவுகள் நல்லவிதமாக வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த மனநிம்மதியை கெடுத்துக் கொண்டிருந்த நிகழ்வுகளில் நல்லபல மாறுதல்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். நீங்கள் திட்டமிட்டபடி எந்த காரியமாக இருந்தாலும் இந்த தருணத்தில் சிரமங்கள் சிக்கல்கள் இல்லாமல் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நீங்கள் காண முடியும். இந்த மாதத்தின் பிற்பகுதியை விட முற்பகுதி உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமைந்திருக்கின்றது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பாராத சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. தேவையில்லாமல் நீங்கள் செய்து கொண்டிருந்த வீண்வாக்குவாதங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடுவதற்கான யோகங்களை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த தருணத்தில் உங்களுடைய தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதை ஜீவனக்காரரான சனி பகவானோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். உங்களுக்கு பிடித்தமான நல்ல இடத்திற்கு மாறுதல், உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், உத்தியோக மாறுதல்கள், சம்பள உயர்வுகள் உள்ளிட்ட உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் முன்னேற்றங்கள் போன்ற அனைத்தும் இனிதாக நிறைந்து இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமைகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சீரான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழிலில் கடுமையான போட்டிகள் பொறாமைகள் இருந்தாலும் கூட கிடைக்க வேண்டிய லாபங்களை தக்கவைத்துக் கொள்வதற்கு மட்டுமல்லாமல் லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களை அடுத்தடுத்து தொடர்ந்து உயர்த்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கிறது. கலைத்துறையின் அதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் நல்ல வாய்ப்புகளை லாபத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுக்கு வாரி வழங்குகிறார். உங்களுக்கு அரசு உதவிகள் கண்டிப்பாக உண்டு. அரசியல் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற குழப்பங்கள் நீங்கி எதிர்பார்க்கின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உயர் பதவியில் இருக்கக்கூடிய தலைவர்களுடன் நேரடியான தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் கட்சியில் முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பில் உங்களுடைய கடினமான சிரமமான உழைப்பிற்கு ஏற்ற பலன்களை கண்டிப்பாக சுக்கிரன் அள்ளிக் கொடுப்பார். உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.